வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோடு பிள்ளையார்பட்டிக்கிட்ட ஒரு முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி கார்னர் பிளாட்டில் ஒரு பத்து சதுரம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ரெண்டாயிரத்தி இருபதில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது லட்சம். நிறைய பேர் நாற்பது லட்சத்தில் வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. நம்ம மாவட்ட ஆட்சியர் இடம், ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம், இந்த கயிறு போர்டு வாரியம் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப நியரஸ்ட்டுங்க. அந்த இந்த ஜங்ஷன் பாயிண்டில் கேட்குறவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. பக்கத்தில் கடைகள்லாம் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த லொக்கேஷனில் இருக்குங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். car பார்க்கிங் இது. இது சேல் பண்ணுறதுனால அதை வெக்கேட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. இது ஹால். இது இது ஒரு பெட்ரூம். இது இந்தியன் டாய்லெட். இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டோட ஒரு ரூமுங்க. இது இது வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. கிச்சன் இது. முன்னாடி சேஃப்டி டோரோடு இருக்குங்க. சேஃப்டி கிரில்லும் போட்டிருக்காங்க. ஒரு மரம் செடி கொடி வைக்கிறதுக்கு ஒரு ஏற்ற இடம். இங்கே ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. இடத்த சுற்றி நடந்து வரலாங்க. நல்ல car பார்க்கிங், நல்ல ஏரியா, நல்ல ரெசிடென்சியல் ஏரியாங்க. ஒரு குறைந்த விலையில் கிடைச்சிருக்கு. யார் விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை வந்து நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.